கடையில் சாக்லேட் எடுத்ததாக தெரிவித்து சிறுமியை கம்பத்தில் கட்டி கொடூரமாக தாக்கிய கும்பல். யாழில் நடந்த கொடூரம். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்த மகிழ்ச்சி செய்தி, குறுகிய காலத்தில் உதவித்தொகை. அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்வோருக்கு எதிராக நடவடிக்கை. வாய்க்காலிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட ஒரு வயது குழந்தை. நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை வெளியான காரணம். தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகளை நாட்டிற்கு அழைக்க நடவடிக்கை. யாழில் ஏடிஎம் அட்டையை திருடி மதுபான கொள்வனவு, பெண் உட்பட நால்வர் மறியலில். மாலை நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொற்பதி பகுதியில் நேற்றிரவு பத்து வயது சிறுமியொருவர் கடையொன்றில் கண்டோஸ் திருடியதாக குற்றஞ்சாட்டி கடை உரிமையாளர் சரமாரியாக தாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதலுக்கு இலக்கான சிறுமியை அவரது தாயார் கடைக்கு சென்று அங்கு சில பொருட்களை கொள்வனவு செய்து வருமாறு அனுப்பியுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுமி கடைக்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்துள்ளார். மிகுதி பணத்திற்காக சிறுமி அதற்கு பெறுமதியான கேண்டோஸ் ஒன்றினை எடுத்து உண்டு கொண்டிருந்த நிலையில் கடை உரிமையாளர் திருடப்பட்டதாக கருதி குறித்த பத்து வயது சிறுமியை சிறுநீர் கழியும் வரை வயரால் கடுமையாக தாக்கியுள்ளார். பின்னர் சிறிது நேரம் கழித்து சிறுமியின் கட்டை அவிழ்த்து விட்டுள்ளார். இந்நிலையில் சிறுமி வேதனை மற்றும் அவமானம் தாங்க முடியாது தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முயன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயம் அறிந்த பெற்றோர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இது தொடர்பில் விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல புலமை பரிசிலை தாமதமின்றி வழங்குவதற்காக குறுகிய கால நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த வருடம் தாமதமான மகாபல உதவித்தொகையை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மகாபல உதவித்தொகையை பெறுவோரின் கணனி தரவுகளை நவீனப்படுத்துதல் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்னவின் தலைமையில் நேற்று நடைபெற்றதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை இலக்கு வைத்து அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை அடையாளம் காண்பதற்கான சுற்று வளைப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பல்வேறுபட்ட இடங்களில் அதிகரிக்கப்பட்ட விலைகளின் கீழ் சில வர்த்தகர்கள் மற்றும் ஆலை உரிமையாளர்கள் அரிசியினை விற்பனை செய்வதாக அரிசி தொகையை பதுக்கி வைப்பதாகவும் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இந்த வருடத்தின் நிறைவடைந்த காலப்பகுதியினுள் அதிக விலைக்கு அரிசியினை விற்பனை செய்து ஐநூறுக்கும் அதிகமான வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சிராஜ் நகர் எட்டாம் வாய்க்கால் பகுதியில் குழந்தையொன்று வீட்டிற்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளது. ஒரு வயதும் எட்டு மாதங்களேயான குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. வீட்டிற்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்த குழந்தையை தேடிய போது சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் நீரால் அடித்து செல்லப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த குழந்தையின் சடலம் கந்தளாய் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை நாடளாவிய ரீதியாக விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் சந்தையில் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதியையும் சிக்கலையும் தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் பண்டிகை காலத்தில் சந்தையில் மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களின் விற்பனையை தடுக்க இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தையில் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதிகள் மற்றும் சிக்கல்களை தவிர்க்கவும் முக்கிய மொத்த விற்பனை கடைகள் மற்றும் களஞ்சிய சாலைகளை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இந்தியா தமிழக அகதிகள் முகாம்களில் தங்கியிருக்கும் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான இலங்கை தமிழ் அகதிகளை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் நடவடிக்கை எடுத்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளுக்கு இரு நாடுகளும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த நடவடிக்கைகளுக்கு சில சட்ட விதிமுறைகள் தேவை என்றும் குறிப்பிட்ட ஆளுநர் அவற்றை உருவாக்குவதற்கு சிறிது காலமாகும் என்றும் தெரிவித்தார். தற்போது இந்திய அகதிகள் முகாம்களில் உள்ளவர்களில் சிலர் மீண்டும் இலங்கைக்கு வர விருப்பம் தெரிவிக்கவில்லை என்றும் அவர்கள் குறித்து எடுக்கப்படும் முடிவு மிகவும் முக்கியமானது என்றும் ஆளுநர் கூறினார்.
அதே சமயம் யாரையும் கட்டாயப்படுத்தி மீண்டும் அழைத்து வர முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் வரும் அகதிகளுக்கு அரசு வழங்கும் சலுகைகள் மற்றும் நன்மைகள் குறித்து தெளிவான அறிக்கை இருக்க வேண்டும் என்றும், தற்போது இந்தியாவில் உள்ள பலருக்கும் வடக்கு மாகாணத்தில் உள்ள அவர்களது உறவினர்கள் தவறான தகவல்களை வழங்கியுள்ளனர் என்றும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வசதிகள் குறித்து வடக்கு பகுதி மக்கள் இந்தியாவில் உள்ள அகதிகளுக்கு தவறான தகவல்களை வழங்குவதால் அவர்கள் மீண்டும் வர விருப்பம் தெரிவிக்காதது ஒரு பெரிய பிரச்சினை என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் கூறியுள்ளார். வீடொன்றிலிருந்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாய் மற்றும் தனியக்க பண பரிமாற்ற அட்டை என்பனவற்றை திருடிய குற்றச்சாட்டில் பெண் உட்பட நால்வர் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற கிராம அலுவலர் ஒருவரின் வீட்டிலேயே இந்த திருட்டு நடைபெற்றுள்ளது. இது தொடர்பில் கோப்பாய் போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் அடிப்படையில் அந்த வீட்டில் பணிபுரிந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர் விசாரணைகளிலும் பாதுகாப்பு கேமரா பதிவுகளின் அடிப்படையிலும் இச்சம்பவம் தொடர்பாக மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் கைது செய்யப்பட்ட மூவரும் திருடப்பட்ட தன்னியக்க பணப்பரிமாற்ற அட்டையை கொண்டு இருபதாயிரம் ரூபாவை எடுத்து மதுபானம் கொள்வனவு செய்துள்ளமை விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர்களை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மேல் சப்ரகமுக தென் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுக மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.